Hello friends, Bigg Boss வீட்டில் போட்டியாளராக வலம் வரும் tvk உறுப்பினர் அது யாரு தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் கடந்த அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இதில் இருபது போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ளே களமிறங்கியிருக்காங்க. இதில் பத்து ஆண் போட்டியாளர்கள், ஒரு திருநங்கை, ஒன்பது பெண் போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் நந்தினி வீட்டிலேருந்து வெளியேறிட்டாங்க. இதை தொடர்ந்து மக்கள்கிட்ட இருந்து குறைவான வாக்குகளை பெற்ற பிரவீன் காந்தி முதல் வாரம் எவிக்ட் ஆனாரு. இந்த சுச்சுவேஷனில் பிக் பாஸ் ஷோவில் tvk உறுப்பினர் ஒருத்தர் கலந்துட்டு இருக்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அவங்க வேற யாரும் இல்லை, subiksha தான். கடைக்கோடியில எளிய மீனவ குடும்பத்திலிருந்து எவ்வித பின்புலமும் இல்லாம கடின உழைப்பால மட்டுமே இன்னைக்கு பிக் பாஸ்குள்ள போட்டியாளராக கலக்கிக்கிட்டு இருக்கிற subiksha தான் tvk உறுப்பினர் அப்படிங்கிறது இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
மறுபடியும் இதே மாதிரி ஒரு பிக் பாஸ் கண்டென்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.